வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோ நாரகிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்காரு. இன்னைக்கு ஒரு மூலிகை எட்டு வந்திருக்காரு. இதனுடைய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா சொல்லுங்களேன்.
இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா keezhanelli, கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடாது, கீழாநெல்லின்றது.
ம் கீழ்வாய் நெல்லி. ஆ
இது ஒரு அற்புதமான, அதாவது வந்து ஈரல் சார்ந்த பாதிப்பு உள்ளவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மூலிகை மருந்து வந்து இந்த keezhanelli. அதாவது ஈரல் பலகாரி, ஈரலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, ஈரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை, நஞ்சுகளை டோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக நாம் வந்து இந்த கீழாநெல்லியை வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
இந்த keezhanelli பார்த்திங்க அப்படின்னா இதை மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு இந்த காமாலை வந்து பாதிப்பு வந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு வீட்டு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து அரைச்சி காலையில் நேரத்தில் மோரில் சாப்பிடலாம். அப்படி மோரில் சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பத்தியம் இருக்கணும், நான்வெஜ் ஐட்டம் சாப்பிடக்கூடாது.
ம்
பச்சரிசி, பாசிப்பயிறு இதை வந்து பொங்கல் மாதிரி கொஞ்சம் சீரக மிளகு போட்டு பொங்கல் மாதிரி வச்சு தான் அந்த உணவை மட்டும்தான் அவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு சாப்பிடணும். கடையில் விற்கக்கூடிய எண்ணெய் பலகாரங்கள், கடுகு தாளிப்பு, இது மாதிரியான எண்ணெய் ஐட்டங்கள் எதுவுமே சேர்த்தக்கூடாது.
ம்
அப்படி இருந்தாங்க அப்படின்னா ஈரல் வந்து பலமாகும்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த keezhanelli.
ம்
இதை டோ இன்னொரு விஷயத்துக்கு நான் பயன்படுத்துகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா aanmai சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த கீழாநெல்லியை வந்து நான் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ஏன்னா ஒரு ஈரல் பலமாக இருந்தால் தான் அடுத்த ஆக்ஷனுக்கே அவன் போக முடியும்.
ம்
அப்போ வந்து அதில் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பயன்படுத்தக்கூடிய அந்த aanmai விருத்தி மருந்துகளில் வந்து இந்த கீழாநெல்லியை நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
அப்போ அனைத்து வகையான aanmai குறைபாட்டுக்கும் இது அருமையாக பயன்படுதுன்றீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
இது இல்லாதவங்க என்ன உங்ககிட்ட என்ன மருந்து வச்சுருக்கீங்க?
அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தான் நாம் வந்து ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்கிற இந்த manmathaurundai அப்படின்றது.
manmathaurundai.
ஆமாம், மன்மத உருண்டை, இந்த மேல்பூச்சி தைல மன்மத ஆயில், இதை வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஈரலுக்கு பலத்தை கொடுக்குது.
ஓகே ஓகே.
இதை வந்து காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று சப்பி சாப்பிட்றது தான், மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிட்றது தான் இது.
ம்
அந்த கீழாநெல்லியோட காம்பினேஷன் வந்து இதில் இருக்குது.
aanmai பூச்சிக்கு மேல் பூச்சிக்கு நேரில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இது வந்து முழுக்க முழுக்க keezhanelli பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை தாராளமாக பயன்படுத்தலாம்.
இது மேல்பூச்சி தைலம் இது. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான aanmai குறைபாட்டிற்கும் ஐயா பயன்படுத்துறாரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மன்மதோட மன்மதில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே போகிற நம்பருக்கு வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் இந்த keezhanelli மிகவும் மிகவும் அற்புதமானது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தும் விதம் சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது பயன்படுத்தும் மூன்று நாள் பார்த்தீங்கன்னாக்கா கூட தொடர்ந்து காலைல பயன்படுத்தணும். மோரில் சாப்பிடுங்க. பயன்படுத்தும் மூன்று நாளும் பார்த்தீங்கன்னாக்கா உப்பில்லாத சாப்பாடு தான் சாப்பிடணும். கஞ்சி தான் குடிக்கணும், தண்ணி மட்டும் தான் குடிக்கணும், வேறு எந்த உணவும் எடுக்கக்கூடாது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக இதை மூன்று நாள் எடுக்கலாம். அவங்களும் பத்தி தான் சாப்பிடணும், உப்பு இல்லாத சாப்பாடு தான், கஞ்சி தான் குடிக்கணும். மூன்று நாள் நிறைய தண்ணி குடிக்கணும். இப்படி எடுத்துகிட்டு வரும்போது உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழே நிலையை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை அது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா மருத்துவ ஆலோசனைப்படி உங்களுக்கு மருத்துவ ஆலோசனையும் இலவசமாக வழங்கப்படும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஐயா.